இந்த தண்ணி எப்படி உருவாகுதுன்னு பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கா? கண்டிப்பாங்க, இந்த எபிசோட்ல நம்ம அதுதான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸையும் நம்ம வந்து இது தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா நம்ம தண்ணி அப்படின்னாலே எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அது கிடையாது. தண்ணியில இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸை நம்ம சேஞ்ச் பண்ணும் பொழுது நமக்கு பல விதமான தண்ணீர் வந்து கிடைக்குது. அந்த தண்ணீரை நாம வீட்டில் அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய கெமிக்கல்ஸை வந்து தவிர்த்துட்டு இந்த தண்ணியை வச்சே நம்மளுடைய சுற்றுச்சூழலையும் நம்மளையும் ரொம்ப ஆரோக்கியமா வச்சுக்கலாம் அப்படின்றத கேட்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? வாங்க, அந்த ஆச்சரியத்தோட இந்த எபிசோட தொடங்குவோம். வணக்கம், என் பேர் Gopi, Reebok certified fitness instructor and wellness coach. முதல்ல இந்த தண்ணீர் ஒரு சின்ன ஃபில்டருக்குள்ள போய் அங்க குளோரின், ஃப்ளூரைடு, டாக்ஸிக் மெட்டல்ஸ் இது எல்லாமே வந்து ஃபில்டர் ஆகுதுங்க. அதுக்கப்புறம் இந்த வாட்டர் ஸ்ட்ரைட்டா இந்த டிவைஸோடைய எலக்ட்ராலிசர் சேம்பருக்குள்ள போகுது. இந்த டிவைஸோடைய முக்கியமான என்ஜினே வந்து இந்த எலக்ட்ராலிசர் சேம்பர் தான். ஏன் அப்படின்னா தண்ணீரானது இங்க தான் அல்கலைன் அயன்ஸ் ஆகவும் அசிடிக் அயன்ஸ் ஆகவும் ரெண்டா பிரியுது. இந்த சேம்பர் எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா, இதுல டைட்டானியம் பிளேட்ஸும் அதுக்கு மேல பிளாட்டினத்தால கோட் பண்ணியிருக்காங்க. அதுவும் medical grade titanium and medical grade பிளாட்டினமா இருக்கிறதுனால தான் இதோடைய ஆயுள் காலம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷத்துல இருந்து முப்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் இதோட எஃபிசியன்சி கொஞ்சம் கூட குறையாம இது நமக்கு திறன்பட செயல்படுது. இதுதாங்க அந்த டிவைஸ். இதோட பேரு Kangen, K A N G E N, Kangen. நம்ம ஃபர்ஸ்ட் எபிசோட்ல பார்த்த அந்த ரிசர்ச்சினுடைய அடிப்படையில் உருவாக்கப்பட்ட டிவைஸ் தான் இந்த டிவைஸ். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜப்பான் டிவைஸ். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா two lakhs seventy seven thousand, ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய். இதுக்கு அஞ்சு வருஷம் கேரண்டி இருக்குது. இதோட லைஃப் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷத்துல இருந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலேயே இது வருது. இதுல நம்ம குடிக்கிற தண்ணி மட்டும் இல்லைங்க, இதுல அஞ்சு விதமான தண்ணீர் வந்து இதுல வருது. இதை பத்தின முழு விவரத்தையும் நம்ம விரிவா பார்க்கலாம்.